ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படிடா குடும்பத்தை பிரிக்கிறது அப்படின்னு நினச்சிட்டு இருந்த கண்மணிக்கு ஒரு சூப்பரான அல்வா சாப்பிட்ற மாதிரி ஒரு சான்ஸ் ஒன்று கிடச்சிருக்கு. அதை பற்றி தான் இந்த ப்ரொமோ ப்ரிடிக்ஷன்ல பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரே சோகத்தில் நின்றுட்டு இருக்காரு கார்த்தி. மொட்டை மாடியில ஒரே சோகமா நின்றுட்டு இருக்காரு. அதை பார்த்துட்டு வள்ளி வர்றாங்க. என்னடா இவன் அவன் பாட்டுல என்னமோ யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு, என்னடா ஆச்சு, என்ன விஷயம், எதுக்காக இப்படி சோகமா இருக்க, ஏன்டா அப்படின்னு வள்ளி கேட்கறாங்க. இல்லத்த அது ஒண்ணு இல்ல விடுத்தா அப்படின்னு சொல்றாங்க. டேய் என்கிட்ட சொல்றதுக்கு என்னடா சொல்லுடா. இல்லத்த அப்பா வந்து கடை வச்சு கொடுத்தாரு இல்ல. ஆமா அதைத்தான் நீ நல்லா நடத்திட்டு வர்றிய. இல்லத்த பண பிரச்சனை ஆயிருச்சு அத்த. பண பிரச்சனை என்னடா சொல்ற? ஆமாத்த. அதை கேட்டுட்டு இவ்வளவுதானா பிரச்சனை அப்பாட்ட கேட்க வேண்டியதானா? இல்ல அப்பா இதெல்லாம் வச்சு கொடுத்துட்டாரு, இனியும் போய் அப்பாட்ட கேட்கறது எனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு, அப்பா ஏதாச்சும் சொல்லுவாரோன்னு பயமா இருக்கத்த. டேய் என்னடா பேசிட்டு இருக்க, அது உன் அப்பா, அவர் ஒதுங்கி இருக்காரு, நீ ஏன்டா போய் பயந்துகிட்டு இருக்க, அவர்கிட்ட போய் கேளு, நீ வளர்றதுக்காக கண்டிப்பா செய்வாருடா, அதெல்லாம் பணம் கொடுப்பாரு, எதுக்கு கவலைப்படுற? ஆஹ் சரியத்தா அப்படின்னு சந்தோஷமா சொல்லிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் பாத்தீங்கன்னா கண்மணி நல்லா உன்னிப்பா கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்களும் மொட்டை மாடிக்கு ஏதோ வேலையா வந்திருக்காங்க போல இருக்கு. இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிறத கேட்டுட்டு ஐயோ பணம் கேட்க போறானா, இதை வச்சு ஏதாச்சும் ஒண்ணு பண்ணலாமா அப்படின்னு யோசனை பண்றாங்க. இது நல்ல ஒரு ஐடியாவா இருக்கே, அப்பனே மகனே பிரிக்கிறதுக்கு நல்ல ஒரு சான்ஸா இருக்குது. இவனை காசு கேட்க வேண்டாம்னு சொன்னா நம்ம அண்ணின்னு சொல்லிட்டு கண்டிப்பா சரின்னு சொல்லிடுவான். அவங்க அப்பா கிட்டையும் காசு கேட்க மாட்டான். இவன் வந்து தொழிலை சரியா பண்ணாம கடைசியில கடை மூடுற அளவுக்கு வரணும். அதுக்கப்புறம் எப்படியோ கடை லாஸ்ட்ல தான் போகும். லாஸ்ட்ல போறதா அதை அப்படியே அவங்க அப்பங்கிட்ட போய் நம்ம வத்தி வச்சிடலாம், வச்சோம்னா அப்பனும் மகனுக்கும் இடையில சண்டை வரும், இதை நம்ம யூஸ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேரா வர்றாங்க. என்ன தம்பி கார்த்தி அப்படின்னு கூப்பிடுறாங்க. கண்மணி அண்ணி அப்படின்னு திரும்புறாங்க. ஐயோ இவ எதுக்குடா இங்க வந்தா, இந்த குட்டையை குழப்ப போறாளா தெரியலையே அப்படின்னு அவங்க நினைச்சிட்டு இருக்காங்க. வள்ளி கண்மணி கேக்குறாங்க, என்ன தம்பி பணம் கிணம் அப்பாட்ட கேக்குறீங்களா, என்னாச்சு தம்பி? இல்ல நீ கொஞ்சம் பிசினஸ்ல ப்ராப்ளம், வேற ஒண்ணும் இல்ல, அப்பாட்ட கேட்டு நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. கார்த்தி என்னது அப்பாட்ட கேக்குறீங்களா, என்ன தம்பி நீங்க அப்பா கிட்ட ஹெல்ப் கேட்டுக்கிறேன்னு நீங்க சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்க, கடைசி வரைக்கும் நீங்க முன்னுக்கு வரவே முடியாது தம்பி அப்படின்னு சொல்றாங்க. கண்மணி இதை கேட்டோடனே கார்த்திகைக்கு பயங்கர கோவம் வந்துருது. அண்ணி இது பிசினஸ் விஷயம், நீங்க தலையிடாதீங்க. சாதாரண ஆட்டோ டிரைவர் ஃபேமிலியில பிறந்துட்டு பிசினஸ பத்தி நீங்க எல்லாம் கிளாஸ் எடுக்காதீங்கன்னு சொன்னோடனே பயங்கர கோவம் வந்துருது கண்மணிக்கு. ஐயோ இதனடா இவன் இப்படி பேசிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி வள்ளி பாத்துக்கிட்டு இருக்கு. கார்த்தி சொல்றாரு, இங்க பாருங்க, உங்க வேலை என்னமோ அதை மட்டும் பாருங்க, சும்மா என்னோட பர்சனல் விஷயத்துல எல்லாம் தலையிடுற வேலை வச்சுக்காதீங்க. இதை கேட்டோன்னே பயங்கர கோவம் வந்துருது கண்மணிக்கு. இதுதான் நல்ல சான்ஸ், அப்பனை மகனையும் மூட்டி விட வேண்டாம், அண்ணனை தம்பியை மூட்டி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா ஒரே பயங்கர அழுக. அவங்க ரூம்ல போய் சோகமா போய் உக்காந்துக்கிறாங்க. ராகவன் கரெக்டா கால் பண்றாரு. ராகவன் கால் பண்றப்பயே பாத்தீங்கன்னா எடுத்துட்டு ரொம்ப சோகமா அழுகிற மாதிரியே பேசுறாங்க. கண்மணி என்னாச்சு கண்மணி, ஏன் இப்படி இருக்க? ஒண்ணும் இல்லைங்க, வீட்டுல ஏதாச்சும் பிரச்சனையா? அச்சாச்சா அதெல்லாம் இல்லைங்க. அப்புறம் ஏன் கண்மணி இப்படி இருக்க?
ஒன்னும் இல்லைங்க, நீங்க வாங்க. இல்ல எனக்கு தெரியும் ஏதோ ஒரு பிரச்சனை, நீங்க வாங்குங்க பேசிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க கண்மணி. இவரும் என்ன பண்றாருன்னா, இது ஏதோ கண்மணி ஒரே பிரச்சனையில இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்க வேலையில கடையில இருக்க வேலையை விட்டுட்டு வீட்டுக்கும் வர்றாரு. என்னாச்சு கண்மணி, ஏன் இப்படி சோகமா இருக்கா அப்படின்னு கேக்குறாங்க. இல்லைங்க ஒண்ணு இல்லைங்க அப்படிங்கிறாங்க. நீங்க எதுக்கு வேலையை விட்டுட்டு வேற வந்தீங்க, சொல்லு கண்மணி, ஏன் இப்படி சோகமா இருக்க சொல்லு அப்படின்னு கேக்குறாரு ராகவன். அது ஒண்ணும் இல்லைங்க, உங்க தம்பி, என் தம்பி என்ன பண்ணா, மாற ஏதாச்சும் சொன்னானா? இல்ல இல்ல மாறன் இல்ல கார்த்திகா அப்படிங்கிறாங்க. கார்த்திகா என்ன சொன்னா அப்படின்னு உடனே நடந்த விஷயத்த பூரா சொல்லி, அது மட்டும் இல்லாம ஒண்ணுக்கு ரெண்டு திருச்சி வேற சொல்றாங்க கண்மணி. இதை கேட்டோடனே பயங்கர கோபம் வந்துடுது ராகவனுக்கு. உடனே ஹாலுக்கு வர்றாரு. வந்தோடனே பாத்தீங்கன்னா செம்ம சவுண்டா கார்த்திகை கூப்பிடுறாரு. கார்த்திக்கும் என்னடா ஆச்சு, ஏன் அவன் சத்தம் போட்டு கூப்பிட்டுட்டு இருக்க அப்படின்னு கேக்குறாங்க. கண்மணி கிட்ட சாரி கேளு அப்படின்னு சொல்றாங்க. டேய் எதுக்கிட்ட கேட்கணும், நீ எதுக்கு இப்படி பேசுறேன்னு சொல்லி நடந்த விஷயத்தெல்லாம் சொல்றாங்க. டேய் என் பிசினஸ் விஷயத்துல தலையிட்டா நான் அப்படித்தான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்றாரு கார்த்திக். நீ சாரி கேட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லி ராகவன் சொல்றாங்க. இங்க பாரு, அப்படிலாம் நான் சாரிலாம் கேட்க முடியாது, இப்ப மட்டும் நீ சாரி கேட்கலன்னு வை கார்த்தி, நடக்கிறதே வேற அப்படின்னு சொல்றாரு ராகவன். ஏ இப்ப என்னடா என்ன அடிச்சிடுவேன்னு சொல்றியா, கை நீட்டிடுவீங்க, எங்க நீட்டு பாப்போம் அப்படின்னு சொன்னோடனே பாத்தீங்கன்னா ரெண்டு பேத்துக்கு வாக்குவாதம் உச்சத்துக்கு போகுது. இடையில பாத்தீங்கன்னா நம்ம வள்ளியும் ரெண்டு பேர்த்து சண்டையை தடுத்து நிறுத்துறதுக்கு பாக்குறாங்க. இதெல்லாம் பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்காங்க கண்மணி. எவ்வளவோ தடுத்து பாக்குறாங்க நம்ம வள்ளியும். ரெண்டு பேரும் சண்டை போடுறதை நிறுத்தவே இல்லை. கையை நீட்டி நீட்டி வேற பேசிக்கிறாங்க. சண்டை பயங்கரமா போயிட்டு இருக்கு. ரொம்ப ரசிச்சு பார்த்துட்டு இருக்காங்க. எப்படியோ மாறனையும் இந்த ராகவனையும் பிரிச்சு விடலான்னு பார்த்தோம், கடைசியில பிரிக்க முடியல. இந்த மாற அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிட்டான். ஆனா கார்த்தி அப்படி இல்லை போல இருக்கே, கார்த்தியும் ராகவனையும் சீக்கிரம் பிரிச்சிடலாம் போல இருக்குதே அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. இதோட ஸ்பாய்லர் ப்ரிடிக்ஷன் முடிஞ்சது.